வணக்கம், GALAXY EXPORT ZONE, உங்கள் கிருஷ்ணன். தேயிலை ஏற்றுமதி பற்றி சில தகவல்கள் இங்கே பார்க்கலாம். முழுமையான விவரங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் இருக்குது. அதோட லிங்க், டீட்டெயில்டு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேயிலை ஏற்றுமதியை பொறுத்தவரை இந்தியா 4வது இடத்துல இருக்குது. இந்தியாவில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, அஸ்ஸாம், வெஸ்ட் பெங்கால் இந்த 5 மாநிலங்கள் அதிகமாக தேயிலை உற்பத்தி ஆகிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, சேலம், கோவை, நீலகிரி, தேனி இந்த மாவட்டங்கள் அதிக உற்பத்தி இருக்கு. ஸோ தேயிலையை பொறுத்தவரை ஆட்டோ டாக்ஸ் அண்ட் சிடிசின்னு சொல்லக்கூடிய 2 வகையான தேயிலை ரகங்கள் ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. இதுல இருந்து பல மதிப்பு கூட்டப்பட்ட தேயிலை ரகங்கள் black tea, lemon tea, herbal masala tea இந்த வகையான தேயிலை பல நாடுகளுக்கு நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். USA, UK, Iran, Russia, Singapore, Malaysia, Australia, Netherlands, Poland இன்னும் பல நாடுகளுக்கு நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். நீங்க தேயிலை ஏற்றுமதி பண்ணா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த பிசினஸ் சம்பந்தமான ஆலோசனையோ, பயிற்சியோ அல்லது லைசன்ஸ் ப்ராசஸோ பண்ணணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.